Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான குழம்பு. என்னடா இது அவரை குழம்பு வந்து ஸ்பெஷலான குழம்புன்னு சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான்வெஜ் கிரேவிலாம் இதுக்கு முன்னாடி தோற்று போயிடும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது சீசனுக்கு செய்கிற குழம்பு இது. இப்போது நமக்கு மொச்சை அவரை ஈஸியாக கிடைக்கும். அதை வாங்கிட்டு நாம் நல்லா ஊற வைக்கணும். நான் காலையில் இதை ஊற வச்சுட்டேன். நைட் உக்காந்து இதை நான் வந்து தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா பிதுக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம நல்லா ஊற வச்சுட்டா ஈஸியாக வந்துடும். நமக்கு இது ஒன்று தான் இந்த குழம்புல வந்து கஷ்டம், இது ஒன்று தான். ஏன்னா பிதுக்கணும். இந்த மாதிரி நம்ம தோலை எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி பிதுக்கி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டா இந்த குழம்பு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சீசனுக்கு ஃபுல்லாக அடிக்கடி இதை செய்வீங்க, ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி பிதுக்கி வச்சுக்கணும். அதனால தான் இதுக்கு வந்து பிதுக்கு அவரை குழம்புன்னு சொல்கிறது. இப்போது நம்ம இதை எல்லாத்தையுமே பிதுக்கிட்டு ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து தண்ணி ஊற்றிட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்ச வச்சுட்டேன். இதை அடுத்த நாள் எடுத்து நம்ம இதை இந்த மாதிரி மண் மண் சட்டி இருந்தால் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். இதில் அரை லிட்டர் தண்ணி சேர்த்துட்டு கொதித்ததும் இந்த அவரையை சேர்த்துட்டு கூடவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நிறைய சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக இருந்தால் முழுசாக அப்படியே போட்டுக்கலாம். இல்லைன்னா ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இருபது பல் பூண்டு இதோட சேர்த்து வேகட்டும். பூண்டு இதில் நிறைய போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் சாதத்தோட இது கலந்து சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி தாளிப்பு வடகமும் இதில் சேர்த்துறது ரொம்ப முக்கியம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகமும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த கிரே இந்த குழம்புக்கு கடலை எண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும். கால் பிடி கை கால் கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இதையெல்லாம் சேர்த்துட்டு வேகட்டும். அது வேகிறதுக்குள்ளார நம்ம அரைக்க வேண்டிய மசாலாவெல்லாம் எடுத்து நம்ம அரைச்சிக்கலாம். கால் டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, மூணு பட்டை, எட்டு லவங்கம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சாரி கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதெல்லாம் நம்ம வறுத்துக்கணும். இது கூட நம்ம ரெண்டு வரமிளகாய், ரெண்டு காஷ்மீரி சில்லி கலருக்காக. இது கூடவே நம்ம ஒரு சின்னதாக பெரிய வெங்காயம் ஒன்று, ரெண்டு ஆர்க்கு கருவேப்பிலை, ஒரு பெரிய தக்காளி, கால் கப் அளவுக்கு தேங்காய், இது எல்லாத்தையுமே வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். வெறும் வாணலியில் நம்ம பொன்னிறமாக இதெல்லாம் வறுத்துக்கலாம். அரிசி கால் டீஸ்பூன் சேர்த்துக்கணும். இதெல்லாம் நல்லா வறுத்துட்டு இது கூடவே மற்ற பொருட்களையும் சேர்த்து வறுத்துக்கலாம். வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இதை தனியாக கொஞ்சமாக இருக்கிறதுனால நம்ம பொடிச்சிட்டு அப்புறமேட்டிலும் நம்ம மற்ற வெங்காயம் பூண்டெல்லாம் நம்ம வதக்கிட்டு நம்ம இதோட சேர்த்து ஒட்டுக்கா சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இதை ட்ரையாக பொடிச்சிக்கிட்டால் ஈஸியாக பொடிக்க முடியும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி நைஸாக பொடிச்சிக்கலாம். அந்த மாதிரி நம்ம எல்லாத்தோடையும் சேர்த்துறப்ப அவ்வளோக்கா நல்லா நைஸாக வராது. அதனால் தனியாக பொடிச்சிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது கூடவே தேங்காய் எதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா நை இந்த மாதிரி அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி வத வதன்னு அரைச்சிட்டாவே போதும். அப்போ தான் கிரேவி வந்து நல்லா திக்காக ஒரு மாதிரி நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தாவே போதும். இப்போ நம்ம அரைச்ச விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம இதை மூடி போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு வேக வைக்கணும். அப்பப்போ நம்ம கலந்து விட்டுக்கணும். இது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும், கெட்டியாயிடும். சூப்பராக வாசம் வந்துட்டுருக்குங்க. இப்போயே சாப்பிடணும் போல் இருக்குது. இது அவ்வளோ நல்லாயிருக்கும் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு. இதை சாதத்தோடு சாப்பிடணுன்னா கெட்டியாக செய்யணும். இப்போ ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்ருக்கேன். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இது இப்படி சிம்மிலேயே ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இது கூட கருவேப்பிலை எவ்வளோ வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கடைசியாக கழுவிட்டு கசக்கி சேர்த்தா வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம இதை இட்லி தோசைக்கும் செய்யலாம். அப்போ வந்து இதை வந்து கிரேவியை தண்ணியாட்டம் வைக்கணும். இந்த கிரேவி எங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. சாதம் நல்லா நிறையா இருக்கணும் அன்னைக்கின்னு பார்த்து சாதம் நிறையா வேணும். இப்போது ஒரு சின்ன வாணலியில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு நம்ம தாளிப்பு வடகமும் இப்போ சேர்த்தணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தாளித்து கொட்டிடலாம். நல்ல வாசனையோடு இருக்கும் குழம்பு.
இப்போது தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நாம் சூடாக இருக்கிற அந்த கிரேவி கொ குழம்புல கொட்டிடலாம். இப்போது கலந்து விட்டுட்டு நாம் ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் மூடி போட்டு வேக வைக்கலாம். வெந்ததும் இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. கொத்தமல்லி தழை தூவிட்டு நாம் இறக்கி சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்க்கவே இப்போயே சாப்பிடணும் போல் இருக்குது. இது நீங்கள் நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் இதை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களை ரீச் ஆகும். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.